حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து பார்த்து அல்லாஹ் சொன்னதாக, மூசாவே ஒரு மனுஷன் என்ன திருப்திப்படுத்த இல்லை, என்னை சந்தோஷப்படுத்த இல்லை, ஆனா அவனுடைய தாயை தகப்பனை சந்தோஷப்படுத்தினான், நான் அவன் பேர்ல சந்தோஷமா இருப்பேன், நான் ராதி ஆயிட்டேன். ஒரு மனுஷன் என்ன எவ்வளவு சந்தோஷப்படுத்தினாலும் அவனுடைய தாய் தகப்பனை அவன் ராதியாக இல்லை, அவன் விஷயத்தை நான் ராதியாக மாட்டேன். இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னதாக ஒரு வாய்ப்பு ஹஸ்து ஆதார செலவு கொடுத்துட்டோம். அப்போ அந்த அர்த்தமா வாசகத்தை கேட்டுட்டோம், அதில் யோசிக்க கடமைப்பட்டோம். மூசாவை என்ன ஒரு மனுஷன் திருப்திப்படுத்தி என்ன திருப்திப்படுத்த இல்லை, எனக்கு வருத்தத்தை உண்டாக்குறான், ஆனா தாய் தகப்பனை சந்தோஷப்படுத்துறான், அவன் பேர் நான் ராதியா. என்ன சந்தோஷப்படுத்துறான், தாய் தகப்பனை வருத்தப்பட செய்யறான், அவன் பேர்ல நான் ராதியா இருக்க மாட்டேங்கிறான். இப்போ क्या मतलब हुआ? इतनी बड़ी बात बोल दी तो खुलासा क्या होगा? அப்ப என்ன நீ சந்தோஷப்படுத்துறதுக்கு தலைகளன்னு வழங்கினாலும் சரி, என்ன நான் இபாதத் செஞ்சாலும் சரி, தாய் தகப்பனை நீ சந்தோஷப்படுத்த இல்லை, உன் பேர்ல நான் சந்தோஷப்படுறேன், நான் பொறுத்தேன். என்ன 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 திருப்திப்படுத்தாம தாய் தகப்பனை திருப்திப்படுத்துற, அதாவது எனக்கு மாறு செய்யற அமேசமே மாறு செய்யற, ஆனா தாய் தகப்பனை நீ சந்தோஷப்படுத்துற, அந்த நிலையில நான் உன்னை பொருந்திக்குவேன். खुलासा यही ले सके. அதாவது எனக்கு ஏதோ மாறு செஞ்சுட்டு அதனால என் மனசு சங்கடப்படுத்திட்டு அதை கூட நான் மறந்துடுவேன், உன் தாய் தகப்பனை நீ சந்தோஷப்படுத்திட்டு நான் உன் பேர்ல ராதி ஆயிட்டேன். எனக்கு ரொம்ப இபாதத்தெல்லாம் செஞ்சு சந்தோஷப்படுத்துற, தாய் தகப்பனை வருத்தப்படுத்துற, உன் இபாதத்தெல்லாம் ஒரு பக்கம், உன் கூட ராதி ஆகணும். क्या हक रख दिए वालिदैन. இஸ்லாத்தினுடைய தூய்மையை பார்க்கும்போது क्या हक रख दिए वालिदैन. हालांकि खालिक नहीं है वालिदैन, खालिक भी नहीं, मालिक भी नहीं, राजिक भी नहीं, कुछ भी नहीं. ஒரு ரோமத்தை கூட தாய் தகப்பன் உண்டாக்கி माँ के पेट के अंदर क्या हो रहा है खुद माँ को नहीं मालूम. இந்த தரிப்படுத்தி அது எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தி எல்லாம் முதலாகிற தாக தாய்க்கு தெரியாது, தாய்க்கே தெரியாது என்ன நடக்குது. அவளுடைய அறிவு கெட்டாம தான் என்ன நடக்குது. அவ பாட்டு குடும்ப சொல்லிகளை பார்த்துட்டு இருக்கிறா, புருஷனையும் சந்தோஷப்படுத்திக்கிறா, படுத்துக்கிறா, சாப்பிட்டுக்கிறா, துணிமணி துவச்சிக்கிறா, எல்லாம் செஞ்சுக்கிறா. உள்ள ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் தஆலா தன்னுடைய குதிரத்தை கொண்டு மனுஷனை சம்பிடுறான். அதனால ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுறதுக்கு அல்லாஹ் தாலா நிஸ்பத்தன் எவ்வளவு பெரிய உரிமை கொடுத்துட்டான். फिर ये समझने की बात है.
अल्लाह अपनी तंज़ी जब बयान करे, तंज़ी जब बयान करे, सूरह कुल अल्लाह में ख़त्म कर, अल्लाह अहद अल्लाहु समद லம் யலித் வலம் யூலத். அவன் யாரையும் பெருக்கவும் இல்லை, பெருக்கப்படவும் இல்லை. பெருக்காததுனால அவன் யாருக்கும் தாய் தகப்பன் இல்லை, பெருக்கப்படாததுனால யாருக்கும் அவன் குழந்தையும் இல்லை. ஷானி தன்சி பயான் கத்தியா வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், யாரும் சமம் நிகர் இல்லை. तो हो गई ये तंज़ी है तशबीह में। अगर ये तालीमात सही हैं तो बताओ वालिदैन में कौन है? अगर ये तालीमात सही है शान तशबीह में, माँ बाप पे कौन है? निस्बतन अल्लाह की रुबूबियत का ज़हूर उन्हीं से हो रहा है। अब फिर ये लोग अहले तरीक़े हैं। வாலிதன் அஷரஃப் அலி சாப் எழுதுறா, ஒரு மனுஷன் எவ்வளவு தரீக்கத்தில் முன்னேறுவான். மசலன் நிஸ்பத்து குவத்து மட்டும் படிச்சுக்கிட்டான் தாவாத்தை அப்தியத்தில் வரும். அவனுக்கு தன் மனைவியின் பேர்ல முந்தி இருந்த முஹப்பத்தோட இப்ப கூடுதலான முஹப்பத்து வரும். ஏன்னு கேட்டா முந்தி மனைவியுடைய ஹரகாத் சக்கனாத்துல அவளுடைய குவத்தை பார்த்தான், அப்ப ஷிர்கில் முப்திலா. இப்போ வந்து அவள ஹக்குடைய குவத்தை பார்க்கறான். அரிசி படைக்கிறா, அரிசி களையெல்லாம் மசாலா அரைக்கிறா, சோறு வைக்கிறா, கழுவுறா, துணி துவைக்கிறா, தனக்கு சுத்தம் செய்கிறா. இந்த ஹரக்காத்து சக்கனாத்துல ஜி ஹக்குடைய குவத்தில் பார்ப்பான். हर फ़ैल में मखलूक की निस्बत को कायम रखते हुए हक की कुव्वत को मलहूज़ रखना ये तरीक़त का तक़वा है। அப்படி உண்மையில் ஒரு மனுஷன் அந்த தரீக்கத்துடைய பார்வையில் மனைவி பார்த்தான், இந்த பார்வைக்கு முன்பாக அவள் மீது இருந்த முஹப்பத்தை விட முஹப்பத் அதிகரிக்கும். क्यों पहले उसकी कुव्वत देखता था, अब मौला की कुव्वत का शोध हो रहा है, मुशाहिदा हो रहा है। होगा नहीं होगा भाई, होना लाजिमी है। அதற்கு பிறகு அவளை மெதுவாக கவனிச்சு பார்த்தான். ஜி சிஃபாத் அதமியாவை பார்த்தான். அவ தன் தானே மையத்து. இவளுடைய சிஃபத்து இப்ப ஸுஹூர் ஆனாலும் குழியில கொண்டு வைக்கணும். इसकी सिफत का अगर ज़ुहूर हुआ, इसकी सिफत को मगलूब करके खुद अपनी सिफत की तजल्ली फरमा रहे। हमारे सिफत कहीं चले गए क्या? सिफात जाते नहीं मौला, हमारी जात के सिफात तो हैं ही वो, हमारी असली सिफात वो कहां से जाएगी? हमारे जाती सिफात हक ताला के सिफात की तजल्ली की वजह से वो मगलूब है। जिस दिन उन्होंने अपनी तजल्ली को रोकेंगे ये गालिब आ जाएंगे, ये इनका ज़हूर हो जाएगा। तो आप वो बीवी में देख रहा है, இவளும் மையத்து தானே, அல்லாஹ்வுடைய ஹயாத்துடைய பருத்துவ கொண்டு தானே இவ ஹயாத்தா இருக்கிறா, அப்போ ஹயாத்தை ஹக்குடைய தானே. அப்புறம் அவளுடைய இல்மு ஃபஹமு பார்க்குறான், இது அல்லாஹ்வுடைய தானே. அக்கல்மந்த் அவரத்தே ஹுஷியார் ஹே சாலாக் ஹே, புருஷனுக்கு விளங்கி ஹிதமத் செய்கிறா. அப்போ அதில் யாருடைய இல்மை பார்ப்போம்? ஹக்குடைய இல்மு. फिर उसके इरादे जो होते हैं, வீடு கூட்டணும், அது செய்யணும், இது செய்யணும், புருஷன் தண்ணி வைக்கணும், சாய வைக்கணும், காப்பி வைக்கணும், ये सारे इरादे मिनल्लाह ही, பர்த்தவி இராதே से काम हो रहा है। அப்போ இந்த சபா சிஃபாத்து ஹக்குடையதா ஹக்குடையதாக ஷுஹூதி சிவானியானால் இன்னும் கொஞ்சம் முஹப்பத்து கூடிரும். क्योंकि पहले इसके देखता था, இவ பார்க்கறான்னு பார்த்துக்கிட்டு இப்போ எப்படி பார்க்கறான்? दीदे इसके ही दीद उसकी है, उसके दीदे उसके नजर से देख रही है। तो अब सबा सिफात के शहूद से सबा सिफात मानवी लगाने के लिए इन्होंने मोहब्बत कूड़नो। अब रहा उसके बाद फिर वजूद का मामला जी, अब वजूद पे भी नजर डाला, முந்தி அவளை வஜூத் அவளை இப்போ கவனிச்சு பார்த்தோம், இவளும் ஆதம் தானே, இவளும் ஆதம் தானே, இல்மே ஹக்கில் இருந்தவ தானே, இவளும் பரத்தவி வஜூத் இல்லாமல் நுமுதில் வர முடியாது. அப்ப ஹக் தாலா எனக்கு தன்னுடைய உலூஹியத்தை நிரூபிப்பதற்காக, உலூஹியத்தில் எனக்கு பங்குக்காக வேண்டி இந்த நிஸ்பத் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தாய். அந்த நிஸ்பத்துக்கு அல்லாஹு தாலா உஜூதை கொடுத்து, உஜூதை கொடுத்து என்ன குதாயை நோக்கி ஆகவே அல்லாஹு தாலா சொல்றான். अब இந்த அளவுக்கு வரும் பொழுது अब हक को जब देखना शुरू कर देता तो सरकार तो आलम इसी वजह से तुकल्लिमुनी या हुबैल फरमा, बोलो मेरे लाल फरमा, हक को देखते थे सरकार। मखलूक से जब नजर गुजर जाए तो प्यार और मोहब्बत होना। अब वो अंदर गलाटे होते रहते, झगड़े होते रहते, हो जाता। कभी बशर, कभी इंसान हमेशा इल्म का इस्तेहज़ार नहीं रहता, सहाबा को नहीं रहता, हमको कहाँ से रहता। वो अदम इस्तेहज़ार की वजह से हजरत हंज़ला नाफ़क़ हंज़ला बने। क्या फिल हकीकत मुनाफिक हो गए थे क्या? सरकारी तो आलम उनकी निफाक की नफ़ी कर दी ना, ईमान का इस बात कर दी। तो अब इनके नाफ़क़ हंज़ला बोलने का मकसद क्या था? अदम इस्तिहज़ार फिल इल्म, इल्म का जब इस्तिहज़ार नहीं था तो उनको गुमान आने लगा, ரசூலுல்லாஹ் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது நம்மளுடைய நிலை அப்படி இருக்குதுன்னு பார்த்தா சொர்க்க நரகத்தெல்லாம் கண் கொண்டு பார்க்குற மாதிரி நிலையில் ஆயிடணும். அவ்வளவு நல்ல வருஷம் எந்திரிச்சு மனைவி மக்கள்கிட்ட வந்தால் எல்லாம் மறந்து போயிடுது. ஹத்தாக்கி அவங்க சொல்லும்போது யாரு சொன்னா, உங்க முன்னிலையில் இருக்கும்போது ஹால் மாறுறது மட்டுமல்ல, கேட்ட செய்தியும் மறந்து போயிடுது. சிலது சமாத்து செஞ்ச செய்திகளை சில செய்தியும் மறந்து போயிடுது. அப்போ தங்க முன்னால் ஒரு மாதிரி பின்னால் ஒரு மாதிரி, இது நிஃபாக்கு தானேங்கிற விளக்க சொல்றாங்க.
சர்க்கார் அதுதான் கேட்டுக்கிட்டு சொன்னாங்க, என் முன்னிலையில் இருப்பது போலவே நீங்க எப்பவும் இருந்தால் நீங்க நடக்கிற பாதையில படுக்கிற படுக்கையிலையும் மலர்கள் முசாஃபா செய்வாங்க. ஆனாலும் ஒரு சாத்து இப்படி இருக்கும், ஒரு சாத்து அப்படி இருக்கும். ஒரு ரிவாயத்துல அசாத்து நசாத்து நசாத்து ஏக் சாத் ஐசி முஸ்லிம். அதனால என்ன விளக்கம், कभी हक ताला इंसान को हमेशा हु हक में नहीं रखता, दुनिया मुअत्तल हो जाती है। अगर बीवी हु हक होगा तो शहूद है, क्या होगा वहां? इस वजह से अल्लाह ताला निसियात देती है। अब बाज़ों को अल्लाह ताला बिठा लेते बोले तो बात அசரஃபரி மௌலானா மிசால், ஒரு அரசருக்கு ரெண்டு குலாம், ரெண்டு பேரும் காலையில் ஹாஜரானாங்க தரப்பாங்க, கை கட்டி எஜமானு அரசர் எங்களுக்கு இன்னைக்கு பொழுதுக்கு ஏதாச்சும் கட்டளை, சரி நீங்கள் இந்த தவாலா அவற்றை கொடுங்க, இந்த தவாலா அவற்றை கொடுங்க, நீங்கள் அங்கே போங்க, அது செய்யுங்க இது செய்யுங்க, காம்பையில் காத்தி. அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் என்னென்ன செய்யணும் லிஸ்ட்டு கையில் கொடுத்துட்டார், இதன்படிக்கு நீங்கள் வேலை செஞ்சு அவன் போயிட்டான். அரசு அரசு மரியாதை. அடுத்த குலாம் நின்றுக்கிட்டே மௌலானா மிசால் எடுத்துருக்கு, அரசரே நாங்கள் ரெண்டு குலாம்கள் ஹாஜரானோம், ஒருத்தருக்கு எல்லா வேலையும் இன்னைக்கு பொழுதுனைக்கும் உள்ள வேலையை கொடுத்துட்டீங்க, ஒரு குலாம் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த வேலையும் இல்லையான்னு கேட்டார். நீ உட்கார்ந்து என்னை பார்த்துக்கிட்டே இரு, இதான் உனக்கு வேலைன்ட்டார். बस समझ गए। यही मिसाल है बंदों के अल्लाह के साथ में, उन्होंने जिसको चाहते हैं कामों में लगा देते हैं, बाज़ों को पसंद करके खुद बिठा लेते हैं, तुम कोई काम नहीं करना, फकत मुझे देखते रहना बस। ये इंतखाब उधर से है इधर से नहीं हटा हो, वो उनकी चाहत पर है। तुम लाख बैठो तो नहीं बिठाते उन्होंने। मिसाल ரொம்ப பொருத்தமான மிசால் சொன்னாங்க. क्या नहीं बा, अल्लाह मियाँ को राजी करना आसान है, वालिदैन को राजी कर दिए दोनों राजी हो जाते, कितना आसान है। அந்த ஹிகாயத் மஷூரா. யா அல்லாஹ் சொர்க்கத்துல எனக்கு ரஃபீக் ஜன்னா, சோனபதியில ஒருத்தர் ஒருத்தர் கூட்டாளிகள், சோனபதியில எனக்கு யாரை நீ கூட்டாளியாக்க போற ரஃபீக். அவன் இப்ப தற்சமயம் ஹயாத்தா இருந்தா ஆளை காமிச்சிட்டு இங்கேயும் முலாகாத் செஞ்சுக்கிறேன்டா. शौक देखिए उनका, पैगंबर है फिर अपनी रफीक। अब नबी नबी का रफीक कौन होना, यानी நபியுடைய அந்தஸ்துக்கு உலுல் அஸம் பயம்பர் முர்சலான நபி, அவங்களுடைய அந்தஸ்துக்குள்ள ரஃபீக் யாரா இருக்கணும்? போங்க உங்களுடைய ரஃபீக் ஜன்னா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். அல்லாஹ் உனக்கு ஷானுக்கு தஹத் போடலாம், அல்லது வேற உல்லாசமாக காமிக்கணும். எல்லாமே வயசானே போய் அப்படி சொல்லல. அல்ல மூசா இன்ன ஊருக்கு போங்க, அங்கே கடத்தருவு இருக்கு, அதுல இன்னும் அங்க அடையாளம் உள்ள கஷாயி ஒருத்தன் உட்காந்துருப்பான், கஷாப்பு கடைக்காரன். அவன் அங்க அடையாளங்கள்லாம் சொல்லிவிட்டான். இந்த ஊர்ல அந்த கடத்தருவுல கசாப்பு கடை இருக்கு, இன்னும் அங்க அடையாளங்கள் உள்ள கஷாயி தான் உங்களை ரஃபீக் ஜன்னா, சுவர்க்கத்துல உங்களை கூட்டாளி வைக்க போறவங்க, முலாகா செஞ்சுக்க. अगर सोचने की बात है, முர்சலான நபி ஒரு கஷாப்பு கடைக்காரன் ரஃபீக் ஜன்னா சோனுக்கு பதில் அவனுக்கு கூட்டாளியாக்க போறான்னு சொன்னா அவன்கிட்ட என்ன நன்மை இருக்கணும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹைரத் ஆயிடுச்சு. நபியா இருந்ததுன்னா இப்ப நாமளா இருந்தா கேட்டுருவோம், அவன் கசாப்பு கடைக்காரன் தானே எனக்கு கிடைச்சான் சொர்க்கத்துல என் கூட வைக்கிறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் வைக்க கூடாது, ஏன்னா அவன் பட்டமா வளர்க்குறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி பேசாம கட்டி சொத்து கட்டிக்கிட்டு பயணம் போய் அந்த ஊர்ல போய் பார்த்தா, கடத்தலாம் சுத்தி பார்த்தா, ஆளை பார்த்தா அந்த அங்க அடையாளங்கள் உள்ள ஆள் கசாப்பு கறி வெட்டிக்கிட்டு பேசாம ஒரு பக்கம் ஒதுங்கி நின்றான். அவன் கடைசியில கடையை சாத்த போகும்போது பக்கத்துல போய் கேட்டான், இன்று இரவு நான் தங்களுடனே விருந்தாளியா இருக்கலாமா, ஒரு நாளைக்கு என்ன விருந்தாளியா வச்சுக்கலாமான்னு கேட்டான். அவன் சொன்னா சந்தோஷமா. அவனுக்கு இவங்க மூசான்னு தெரியாது. அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷமா வாங்க வாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த முன்தொடையில ஒரு துண்டு இறைச்சி வெட்டி பையில போட்டுக்கிட்டு அழைச்சிட்டு வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஷரத்து பேசுறான். ஷரத்து பேசுறான், விருந்தாளியை உபசரிக்கிறது கடமை இருக்கு, நீங்க மெஹமான், நான் மேஸ்பான், வீட்டுக்குடையவன், உங்களை விருந்தாளியா ஒப்புக்கொண்டேன், அழைச்சிட்டு போனா உங்க கூட உட்காரணும், உங்க கூட பேசணும், உங்களுக்கு மரியாதை செய்யணும், நீங்க தூங்குற வரைக்கும் நான் முழிச்சிட்டு இருக்கணும். ஆனா எனக்கு என் வீட்டுல சில சொந்த ஜோலிகள் இருக்கு, அந்த ஜோலிகளை முடிச்சிருக்கிறவர் நீங்க பொறுமையா இருக்கணும். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை செய்வேன், உங்க கூட பேசுவேன், கொள்வேன். எனக்கு சில சொந்த ஜோலி தவிர்க்க முடியாத ஜோலி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஷரத்தை ஒப்புக்கொண்டான். நல்லது, உன் வேலையை பார்த்துட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். என்ன வேலை செய்யறான்னு போய் விட்டு பார்த்தேன். இவங்க போய் ஒரு பக்கம் போட்டு உட்காந்து போட்டு உட்கார வச்சுட்டான். ஏனை மாதிரி ஒன்று மேலே தொங்குது, மரத்தால செஞ்சு கயிறு போட்டு கட்டி மேலே தொங்குது. அதில் ஒரு பக்கம் கயிறு அவுத்து விட்டா அது கீழே இறங்குது. அதுல ரொம்ப அந்த பழைய காலத்துல தான் நீ ரொம்ப வயசு கிடந்தாங்களா, எப்படி வயசு இருக்குமோ அது தெரியாது. கூனி குறுகி ஒரு புறா மாதிரி இருந்தாங்களா அவங்க தாயார், அந்த கஷாயோட தாயார் ஒரு புறா வடிவம். அதுலேயே பயகானா பீஷாப்பெல்லாம் ஆயிருக்குமா. அந்த துணியெல்லாம் எடுத்து அவங்கள மறுபடி கழுகி சுத்தப்படுத்தி தொடச்சி வேற துணியை கட்டி மறுபடியும் அந்த ஏனையில் வச்சு அதுக்கு பிறகு இவர் போய் அடுப்படியில் உட்காந்து அந்த கொண்டு வந்த இறைச்சியெல்லாம் கைமாவை வெட்டி அடுப்பில் வச்சு அதுக்கு போட வேண்டிய மசாலா போட்டு சூப்பு செஞ்சு அப்புறம் தாயை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு கரண்டியால் சூப்பு கொடுப்பாங்க. அவங்க நல்லா குடிச்சு மஸ்தானத்துக்கு பிறகு மறுபடியும் அந்த ஊஞ்சலில் வச்சு கொஞ்சம் நேரம் ஆட்டி தூங்கினோன்னு கொஞ்சம் அப்படி இழுத்து கட்டி போடுறது கொஞ்சம் வயிற்று.
இதை இவ்வளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டான். முட்டு வயசுக்கு இந்த பொம்பளை யாரா இருக்கு என்ன எது இந்த மாதிரி ஹிதமத் செய்யறான்னு மனுஷன் என்ன பார்த்துட்டு கடைசியில் அந்த சூப்பு குடிச்சு முடிச்ச உடனே அந்த அம்மா துவா செய்யறாங்க, உதவிட ஆடுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல போய் என்ன செய்தி சொல்றாங்கன்னு இப்படி பார்த்தாங்க. அப்ப அந்த அம்மா துவா செய்யறாங்கன்னா, யாரெல்லாம் என் மகன் என்ன ஹிதமத் செய்யறது நீ பார்க்குறீ, ரப்பே எவ்வளவு ஹிதமத் செய்யறாங்க, அவன் வெறுத்தா என் கதி என்ன, அதனால என் பிள்ளைய உன்னுடைய நபி மூசாவுக்கு சொர்க்கத்துல கூட்டாளி ஆக்கிறாள் அந்த அம்மா துவா செய்யறாங்க. அவங்களுடைய உதடு அசைஞ்சது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அப்போ உடனே அந்த கசாப்பு கடைக்காரனை முசாஃபா செஞ்சு, உன்னுடைய தாய் துவா செஞ்சாங்களே சொர்க்கத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட வைக்க சொல்லி உனக்கு நான் நன்மாராயம் சொல்றேன் பஷாரத்து கொடுக்குறேன், அந்த மூசா நான் தான். அவன் கட்டி அடைஞ்சு பிறண்டு அங்கத்தானா அது முன்கூட்டி தெரியாம போச்சு. முன்கூட்டி தெரிஞ்சாலும் தாயை ஹிதமத் செய்ய மாட்டேன். அதனால தான் நானும் பொறுமையா உட்கார்ந்தேன். ये मामला है मौलवी साहब, क्या है क्या है, दुनिया दो दिन की है, बात पछताना पड़ेगा भाई। हम तो वालिदैन को खो के अब रो रहे हैं। जिस वक्त हमारे वालिदैन थे हम पे फाका था, ना उनकी खिदमत कर सकते थे, ना खिला सकते थे, ना कपड़ा दे सकते, खाना दे सकते थे, हम खुद भीख लेके खाते थे। जिस वक्त दौलत आई है, अब जी चाहता कि रहे तो हम उनकी खिदमत करेंगे, नहीं है हजारों की खिदमत करें, उनकी खिदमत क्या। अब तुमको वालिदैन मौजूद हैं, इसी वजह से अल्लाह ताला व इम्मा यब्लुगन्ना इंदकल किबर व इन्ना यब इम्मा व इम्मा यब्लुगन्ना इंदकल किबर अहदुहुमा व इम्मा यब्लुगन्ना इंदका क्या है, यानी तुम्हारी जिंदगी में, तुम्हारी मौजूदगी में, मरने के बाद तो हर शख्स फातिहा पढ़ता। व इम्मा यब्लुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन वकुल लहुमा कौलन करीमा।